Welcome Sri Murugan auto consulting. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்மக்கிட்ட என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். டாடா ஏசிலேருந்து Pickup வரைக்கும், சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குது. வாங்க பார்க்கலாம். டாடா ஏசியில் HD 2019 model, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி கிளாஸ் பாருங்கள், ஒரிஜினல் கிளாஸோடு இருக்கும், அடிபடாத வண்டி. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு 4 லட்சம். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கும். லோன் வேணாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்களே பண்ணித்தரோம். இது பாருங்கள், 2021 மாடலு, டாடா ஏசியில் கோல்டு டீசல் வண்டி, 29 ரெஜிஸ்ட்ரேஷன், தருமபுரி நம்பரு. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000. இதுக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், TN 54 registration, Tata ஏசியில் எக்ஸல். இது டாடா ஏசியில் ஒரு அடி லென்த் அதிகமாக வரும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000. பைப் பாடி போட்டிருக்கு, ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டி இன்ஜின் கண்டிஷனில் நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், டாடா ஏசியில் மெகா எக்ஸல். இது 5 கீர் வண்டி, பவர் ஸ்டேரிங்கோடு வந்துடும். டாடா ஏசிலே கொஞ்சம் பவர் அதிகமான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு 3,50,000. கொஞ்சம் மாடல் அதிகமாக பட்ஜெட்டு கம்மியாக தேவைப்படுறவங்க இந்த வண்டி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், டாடா ஏசிலே கோல்டு ப்ளஸ்ஸு, அதுவும் டீசல் வண்டி தான். 42 ரெஜிஸ்ட்ரேஷன், திருப்பூர் வண்டி. அதுக்கு புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. டயரு 4 டயரு ஒரிஜினல் டயரு, ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு 4,75,000. நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி எல்லா வண்டியுமே எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் எடுத்து கொடுத்துடலாம். அடுத்து பாருங்கள், டாடா ஏசியில் எக்ஸலு TN 93. இது வந்து மேட்டூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு 3,80,000. 2017 மாடல் இது. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, ரேட்டு முன்ன பின்ன பேசிக்கலாம். அடுத்து பாருங்கள், 2018 மாடலில் சுப்ரோவில் சின்ன வண்டி, சஸ்பென்சர் டைப் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் 2 வருஷம், 1 வருஷம் 2 வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். அடுத்து பாருங்கள், ஏசி எக்ஸலு. இது 2018 மாடலு. இதுக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்சம். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா வண்டியுமே லைவில் எடுத்து கொடுத்துருவோம். அடுத்து தோஸ்து 2014 மாடலு, கட்டு டைப். இது சஸ்பென்சரில் கட்டு டைப்பு, பவர் ஸ்டேரிங்கோடு வந்துடும். 14 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு இதுக்கும் லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் ஒரு ஃப்ரண்ட்டு 80%, பேக் 40% இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு 4,25,000. இதில் எந்த வண்டி வேணுனாலும் பாருங்கள், ஸ்க்ரீனில் நம்பர் வந்துட்டுருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது 2014 மாடலு தோஸ்து தான். இதுவும் கட்டு டைப் தான். இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் எடுத்து கொடுத்தலாம். இது ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதிலே பாருங்கள், பிக்கப்பில் பார்த்தீங்கன்னா 2020 மாடலில் 1.3 இருக்குது, 1.3 இருக்குது. Citypickup இருக்குது. அப்புறம் 2014 மாடலில் பெரிய வண்டி ஒன்று இருக்குது.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு 8 லட்சம். இதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் எடுத்து கொடுத்துடலாம். இதே பிக்கப்லேயே லோ மாடல் வேணுன்னா பாருங்கள், 2011 மாடல் இது. இது ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு எஃப்சி ஒரு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் 2 மாதம் லைவில் இருக்கும். டயர் எல்லாமே ஒரு 60% கண்டிஷன் இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். ஒரு 1 லட்சம் கையில் இருந்தால் போதும், மீதி லோன் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு லோன் பண்ணுவாங்க. லோன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா Aadhaar card, PAN card, driving licence, சொந்த வீடு இதெல்லாம் இருந்தால் லோன் பண்ணிக்கலாம். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். நம்ம ஆஃபீஸ் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டீல் பேண்ட் போகிற வழியில் சோளம்பள்ளம் பஸ் ஸ்டாப்பில் Sri முருகன் ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் இருக்குது.